வானிலை ஆய்வு நடுவம் துல்லியமான தகவல்களை வழங்கினால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பேரிடர் பாதிப்புகளை தவிர்க்க முடியும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதிக்கு மேல் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனைத்து துறை செயலாளர்கள் ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர், முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எந்த பாதிப்பையும் தடுத்து விடலாம் என்றார். காலநிலை மாற்றத்தால் வடகிழக்கு பருவமழை சில நாட்களிலேயே மொத்தமாக பெய்து விடுகிறது என்ற அவர், ஓரிரு நாளில் அதிக மழை பெய்வதால் அதனை எதிர்கொள்ள சிரமமாக உள்ளது என்றும் கூறினார். வானிலை ஆய்வு நடுவம் வழங்கும் துல்லியமான செய்திகளால் பேரிடர் பாதிப்புகளை தவிர்க்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.
முன்பெல்லாம் வடகிழக்கு பருவமழையானது பருவம் முழுவதும் பரவலாக பெஞ்சுக்கிட்டு வந்துச்சு. சமீப காலமாக காலநிலை மாற்றத்தால சில நாட்கள்லேயே மொத்தமாக பெஞ்சிடுது. இன்னும் சொல்ல போனால் சில மணி நேரங்கள்லேயே பருவ காலத்துக்கு மொத்த மழையும் கொட்டி தீர்த்தது. இதை எதிர்கொள்றது தான் மிக மிக முக்கியமானதாக இருக்கு. இதனால பொதுமக்கள் பெரிய அளவு பாதிக்கப்படுறாங்க. அது மட்டுமல்ல, பொதுமக்களோட அவசிய தேவையான குடிநீர், சாலை, மின்சாரம் உள்ளிட்ட உட்கட்டமைப்புகளுக்கும் பெரும் சேதம் ஏற்படுது. சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு வழங்கப்படக்கூடிய வானிலை முன்னெச்சரிக்கையால நாம பெரிய அளவிலான சேதங்களை தவிர்க்க முடியும்.
வானிலை தரவுகளை உடனுக்குடன் வழங்க தரம் உயர்த்தப்பட்ட செயல்பாட்டு மையம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். வடகிழக்கு பருவமழையின் போது ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படாத வகையில் அனைவரும் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சென்னையில் மழை வெள்ளத்தை தடுக்க அடையாறு, கூவம் ஆறுகளில் தூர்வாரும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் கடல் முகத்துவாரத்தை ஆழப்படுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார்.